இந்த வீடியோல நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா, 2 ஷிஃப்ட் மட்டும் ரன் ஆகக்கூடிய ஒரு நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான். இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா, வாகனங்களுக்கு தேவையான சக்கரங்கள்லாம் தயாரிக்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக இருக்கு. இந்த வேலைக்கான முழு விவரத்தை இந்த வீடியோல பார்க்கலாம். விருப்பம் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஃபீமேல்ஸ் கேண்டிடேட் மட்டும்தான் தற்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கு முயற்சிக்கிறவங்க என்ன படிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்சமாக 8ஆம் வகுப்புலேருந்து எனி டிகிரி வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா, 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 35 வயது வரையுடைய பெண்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும். இந்த நேரத்தில் என்ன வேலைகளுக்கு ஆட்கள் தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஹெல்ப்பர் மற்றும் ஆப்ரேட்டர் பணிக்கான ஆட்கள் இவங்களுக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, 2 ஷிஃப்ட் இந்த நிறுவனத்தில் ரன் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா, காலை 7 மணிலேருந்து மதியம் 3 மணி வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஷிஃப்டாக இருக்கும். செகண்ட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா, மதியம் 3 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி இரவு 11 மணி வரைக்கும் செகண்ட் ஷிஃப்ட் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான டேக் ஹோம் சேலரி எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 15,000லேருந்து 18,000 வரைக்கும் உங்களுக்கான சம்பளம் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் உங்களுக்கான உணவு வழங்கப்படுது. பேருந்து வசதிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த நிறுவனத்திலேருந்து ஸ்ரீபெரும்புத்தூர் வரைக்கும் உங்களுக்கு பிக்கப் பண்ணுற ஆப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. வேலை நேரம் பார்த்தீங்கன்னா, 8 மணி நேரம் தான் வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கான வேலை இடம் எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய இருங்காட்டுக்கோட்டையில் தான் உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். நம்ம சேனலுக்கான வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை பயன்படுத்திக்கங்க. Thank you friends.